நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது samyam rai. இந்தியாவினுடைய வரலாற்றில் புரட்டி பார்த்தோம்னா பல தலைவர்கள், பல தியாகிகள், பல வீரர்களுடைய பெயர்கள் அந்த அளவுக்கு வெளிச்சத்துக்கு வரல அப்படிங்கிறதாங்க உண்மை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வீரர் தான் வந்து samyam rai அப்படிங்கிறவர். அதாவது அக்ஷய்குமார் நடித்த ஒரு பாலிவுட் படம் சாம்ராட் பிருத்திவிராஜ் சௌகான் அப்படின்னு படத்தோட பேர். அந்த படத்து சம்பந்தமாக அவர் பேசும்போது ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, இந்த பிருத்திவிராஜ் சௌகான்கிற இந்த மன்னனை பற்றி இந்தியாவில் உள்ள வரலாற்று புத்தகங்கள் அல்ல, பாட புத்தகத்தில் கூட அந்த அளவுக்கு செய்திகள் இல்லை. ஒரு 2 வரி செய்தியாக எல்லாரும் கடந்து போயிடுறாங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய சாதனையாளர் தெரியுமா அப்படின்னு அவர் வந்து தெரியாத பல விஷயங்களை அவர் சொல்கிறார். பிருத்திவிராஜ் சௌகான்கிற ஒரு மன்னனை பற்றி ஒரு படமே எடுத்திருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ செய்திகள் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவரையே தெரியலன்னு அக்ஷய்குமார் சொல்கிறாருன்னா அவருடைய மெய்காப்பாளராக இருந்தவர் பேர் தான் வந்து samyam rai. அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹரியானா பகுதியை வந்து பார்த்திங்கன்னா பரிமால் அப்படின்னு ஒருத்தர் ஆட்சி செய்கிறாரு. டெல்லியை வந்து பார்த்திங்கன்னா பிருத்திவிராஜ் சௌகான் ஆள்றாரு. அந்த ரெண்டு பேருக்கு இடையில அப்பப்போ போர்கள் வரும், சண்டைகள் வரும், உரசல்கள் வரும். அப்படி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த பரிமாளுடைய படை பிருத்திவிராஜ் சௌகானை வந்து வீழ்த்துறாங்க. அப்போது அந்த போர்க்களம் எப்படி இருக்குன்னா, நிறைய பேர் குத்துயிரும் கொலையுயிருமா அந்த போர்க்களத்தில் கிடப்பாங்க. அந்த பகுதி, அதாவது இந்த ஹரியானாவுக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட அந்த பகுதி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராட்சச வல்லூர்களும் பருந்துகளும் நிறைய வரக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருந்தது. ஒரு சிலர் குத்துயிரும் கொலையுருமா இருந்தாங்கன்னா அந்த பருந்துகள் வந்து கொத்தி கொத்தி இருக்கிற கொஞ்சம் உயிரையும் அதுக எடுத்துகிட்டு போயிடும். அப்படி பருந்துகளாலையும் கழுகுகளாலையும் நிறைய பேர் இறந்துருக்காங்க அந்த போர்க்களத்தில். அப்படி குத்துயிரும் குலையுருமா பிருத்திவிராஜ் சௌகான் அந்த போர்க்களத்தில் கிடக்கிறாரு. அப்போ அவருடைய மெய்காப்பாளராக அடிபட்டு அவருக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு பேர் தான் அந்த samyam rai. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கழுகுகளை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக மன்னர் உயிர் பிழைச்சா போதும், நாம உயிர் போனால் கூட பரவாயில்ல, மன்னர் ஒரு நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு அந்த அடிபட்ட மயக்கத்திலேருந்து கண் விழிச்சு பார்த்தா அங்கே ராஜா பக்கத்தில் மயங்கி கிடக்கிறார். அப்போ அந்த கழுகுகள் வந்து ராஜாவை கொன்னுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உடலில் உள்ள உறுப்புகளை எல்லாம் ஒன்று ஒன்றா வெட்டி துண்டு துண்டாக தூக்கி வீசுறார். அந்த பறவைகளை திசை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பணியை பண்ணுறார். அப்படி உடம்பினுடைய ஒவ்வொரு பகுதியும் அவர் வெட்டி வெட்டி வீச வீச அவர் உடம்பு முழுக்க அப்படியே ரத்த வெள்ளத்தில் அவர் வந்து கிடக்கிறார். இதை கொஞ்ச நேரம் கழித்து அந்த மன்னருடைய படை வீரர்கள் எல்லோருமே வந்து பார்க்குறாங்க. பிருத்திவிராஜ் சௌகான் வந்து அப்போந்தான் அவர் வந்து கொஞ்சம் நினைவுக்கு வருது. அவர் கண்முழிச்சு பார்க்குறாரு. பக்கத்தில் வந்து தன்னுடைய மெய்க்காப்பாளனாக இருக்கக்கூடிய samyam rai வந்து அப்படி ஒரு கோரமான உடலோடு அங்கே வந்து இருக்கிறார். அப்போ நடந்ததை வந்து அவர் சொல்கிறார். அப்போ இவரை உடனடியாக காப்பாற்றுங்கன்னு தன்னுடைய வீரர்களுக்கு மன்னர் வந்து கட்டளையிடுறாரு. அந்த நேரத்தை அவர் சொல்கிறாரு, என் வாழ்க்கை முடிஞ்சுது, என்னுடைய உங்களை மெய்க்காப்பாளனா உங்களை காக்க வேண்டியது என்னுடைய பணி, என்னுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் அதை பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த ஒரு சந்தோஷமே பெருமையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உயிரை அந்த இடத்துல தியாகம் பண்ணிடுறார். அப்படி பல மன்னர்களுக்கு பல மெய்க்காப்பாளராக இருந்த பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய உயிரையே வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமானவர் தான் இந்த samyam rai அப்படிங்கிறவர். தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா கீழ்குண்டே கல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் நடுகல் கேள்விப்பட்டிருப்பாங்க, கல்வெட்டு கேள்விப்பட்டிருப்பாங்க. அது என்ன கீழ்குண்டே கல் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மன்னர் போர்க்களத்தில் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய விசுவாசிகளாக இருக்கிற வீரர்கள் அல்லது அந்த மன்னனுடைய மெய்க்காப்பாளர்கள் மன்னனை அந்த மண்ணில் புதைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குழிக்குள்ளே அவங்க இறங்கி சம்மணம் போட்டு அமர்ந்துக்கிடுவாங்க. அமர்ந்துக்கிட்டு அந்த மன்னருடைய உடலை கையில் வாங்குவாங்க. மன்னருடைய உடல் அந்த புதைக்குழியில் மண்ணில் பதிவது இல்லை, அவர்கள் மண்ணில் படாமல் தாங்கி பிடித்து கொள்வார்கள். அப்படி அவர்களோடு சேர்த்து மண்ணை வைத்து மூடி விடுவார்கள். இதற்கு பேர் தான் கீழ்குண்டே கல் என்று பெயர். அந்த இடத்துல ஒரு நடுகல் வைப்பாங்க. அதில் மன்னர் பேரும் இருக்கும், அந்த வீரருடைய பேரும் இருக்கும். மன்னருக்கு சமமாக அந்த வீரர் மதிக்கப்படுறதுனால அந்த கீழ்குண்டே கல்லில் இறங்குறதுக்கு அந்த காலத்தில் பல வீரர்கள் ஆர்வம் காமிச்சிருக்காங்க. மன்னருக்கு சமமாக அவர்கள் வணங்கப்படுபவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த கீழ்குண்டே கல்லிலிருந்து நமக்கு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு மன்னருக்காக தன் உயிரை தியாகம் செய்தவர் தான் நம்முடைய samyam rai. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.